மார்க்கம். நபி அவங்க தொழுகிறதுக்கு நோன்பு பிடிக்கிறதுக்கு மட்டும் நமக்கு வழி தந்து தரல, எல்லாத்துக்கும் வழிகாட்டிக்கிறாங்க. அதே மாதிரி நேர விரயம், நேரத்தை வீண் விரயம் பண்றது. சுபஹானல்லாஹ், இந்த முஸ்லீம் சமூகம் தான் நேரத்தை அதிகமாக வீண் விரயம். இன்றைக்கு Smart Phone வந்ததுக்கு பிறகு கட்டாயம் ஒவ்வொருத்தனும் ஈவன் தொழில் நல்லா தொழுகை உள்ள ஈமான் உள்ளவனே அதெல்லாம் கிடக்கான், மார்க்கம் பேசுகிறவனே அதுக்குள்ளாம் கிடக்கான், அவன் அறியாம கிடக்கான். காலையில சுபவுக்கு புறம் ரெண்டு மணி தியாலம், நைட்டுக்கு ரெண்டு மணி தியாலம், அவன் ரெண்டு மணி தியாலம், அதில் நாலு மணி தியாலம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாலு மணி தியாலத்தை ஒருத்தன் ஒரு ஸ்மார்ட் ஃபோனுக்கோ ஃபேஸ்புக்குக்கோ வாட்ஸ்அப்புக்கோ கொடுக்குறான். ஆனால் இத்தனை பேருக்கும் அது வருமானம் தரதில்லை, செலவும் நேன் விரயம் தான். சிலர் அதை வச்சு தொழில் செய்கிறான், அவன்ட கதை வேற, அதால ஏர்ன் பண்றான், அவன்ட கதை வேற. ஆனா சும்மா அந்த சமூகத்துல நேரங்காலத்தை வீணாக்குறானே, அதோட சேர்த்து நித்திரை இல்லாம ஆகுது. நித்திரை இல்லாத ஆகப்பெரிய பிரச்சனை. ராவைக்கு நித்திரை இல்லைண்டா பகலையில அவனால ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. அப்ப அது வேற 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 நோய்களை கொண்டு வரும். ஒரு மனுஷன் ராவைக்கு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் முடிச்சானா இந்த போன்ல அதுல இருக்கக்கூடிய ப்ளூ லைட், அந்த நீல கலர் கண்ணுக்கு அடிச்சுச்சேன்டா அந்த ப்ளூ லைட் தாக்கம் ஷட் டவுன் ஆகுறதுக்கு நமக்கு நாம கண்ணை மூடுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் போகுமா? உதாரணமா பன்னெண்டு மணிக்கு பெட்ல நாம போன் ஆஃப் பண்ணோம்னா தூக்கம் போறதுக்கு ஒன்னரை மணி ஆகும். கண் மூடாது, அது ஆட்டோமேட்டிக்கா ஷட் டவுன் ஆகாது. அப்ப ஏர்லியா மூட வேண்டிய, அப்ப ஒன்னரை மணிக்கு முடிச்சா அந்த பாதிப்பு எங்க வரும்? சுப தொழுகையில வரும். தொழக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு, தொழாதவன் செய்தான் அவனை விடுங்க, தொழக்கூடிய ஒரு முஸ்லீம் கூட அப்படி செய்வான்டா அவன் எதை தாக்கத்தை உண்டாக்கும்? சுபஹு தொழுகையில தாக்கத்தை உண்டாக்கும். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி? ரசூலுல்லாஹ் மாறிய புறம் சாப்பிடுவாங்க, இஷா தொழுகை புறம் படுத்துருவாங்க. அதான் ரசூலுல்லாஹ் லைஃப் ஸ்டைல். அடுத்த காலையில ஆரோக்கியமா இருப்பாங்க. இங்க எழும்பக்குள்ளேயே சோம்பேறியோட எழும்புறோம். ஏன்டா நீ பாடி ஒரு மெஷின் இல்லையே, ஒரு இயந்திரம் இல்லையே, இயல்பான தன்மையோட உள்ளது. அது எதை நாம விடுறோமோ அதோட தாக்கத்தை கட்டாயம் நாம அனுபவிச்சாகணும். இப்ப சொல்றாங்க, இரவில் ரெண்டு மணி வரைக்கும் முடிக்கிற ஒருத்தனுக்கு தொடர்ந்து முடிப்பான் ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு அவனுக்கு பித்தப்பை கல் ஏற்படுமா மருத்துவம் சொல்லுது. காலையில சுணங்கி எழும்புனான்டா அவனுக்கு கிட்னி கல் ஏற்படுமா? இது யாரும் உனக்கு தந்தது இல்லை, நமக்கு தந்த நாம தான் தேடிக்கிறது. அப்ப நம்மளோட வாழ்க்கையில வீண் விரயம் என்ற அந்த பேஸ் எங்கெல்லாம் போய் வருதுன்றதை கொஞ்சம் பாருங்க. அதான் இஸ்லாமிய பார்வையில் வீண் விரயம் என்று சொன்னேன். சும்மா வீண் விரயம் அது கூட இது கூடான்னு சொல்லிட்டு போயிடலாம் ஆயிரம். ஆனா அவங்களோட புத்திக்கு படுறமா சொல்ல காரணம், ஆகமான உணவுல ஆகமான விஷயங்கள்ல கூட எல்லாம் மீறி நடக்கிறது, அது இஸ்ரா வீண் விரயம், அது பாவம், அல்லாஹ்வுக்கு கோபம் வரும், அல்லாஹ் விரும்புறல. ஆகாத காரியங்களை பற்றி சொல்ல தேவையில்லை, அது தெளிவாக நம்ம செய்யக்கூடாது. அதால் ஆகமான காரியமாக இருந்தாலும் நாம கவனம் எடுத்து நம்மளோட வாழ்க்கையை செலுத்தக்கூடிய மக்களாக நம் அனைவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.